தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே மலைச்சரிவு உண்டாயிருக்கும். புரியுது? மலை மலை தமிழ்நாட்டில் இருக்கிற உயரமான மலை, மலைச்சரிவு, மலைச்சரிவு, நிலச்சரிவு என்று சொல்லி போன ஆண்டுகள் வரல. இந்த ஆண்டு மலைச்சரிவு, நிலச்சரிவு என்று சொல்லி அது உண்டாயிருக்கும், கட்டாயம் உண்டாயிருக்கும். பாருங்க.
சேலம் ஆத்தூர் அருகே கல்வராயன் மலைப்பகுதியில் முட்டல் சடையம்பட்டி வழியாக ரோடு செல்கிறது. இங்கு தொடர் மழையின் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு பெரிய பாறை கற்கள் ரோட்டில் விழுந்துள்ளது. இதனால் சடையம்பட்டி, நாகலூர், பட்டவளவு, கனியாவளவு உள்ளிட்ட மலை கிராமங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் நாடு மலைப்பகுதியில் இரவு நேரத்தில் பெய்த மழையால் மண் மற்றும் கல் சரிவு ஏற்பட்டுள்ளதால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூரிலிருந்து புதூர்நாடு செல்லும் சாலையில் இருபது இடங்களில் ஆங்காங்கே மண் மற்றும் கல் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனை
திருவண்ணாமலையில் அண்மையில் பெய்த கனமழையால் பாறைகள் உருண்டு வீட்டின் மீது விழுந்ததில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். கனமழை பெய்த போது பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டதால் ராட்சத பாறைகள் ஆபத்தான முறையில் மண் பிடிப்பை இழந்து நிற்கின்றன.
திருவண்ணாமலை விழுப்புரத்தில் நிலச்சரிவால் ஏற்பட்ட வலி ஓயும் முன் இரண்டே நாளில் திருப்பதியை உலுக்கிய கோர சம்பவம்.
ஒரே நேரத்தில் திருவண்ணாமலையிலும் திருப்பதியிலும் மண் சரிவு ஏற்பட்ட அபாயம். பக்தர்கள் அதிர்ச்சி. இயற்கை கொடுக்கும் எச்சரிக்கை.
ஏற்கனவே திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் சிக்கியிருக்கக்கூடிய சூழலில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மீண்டும் அந்த இடத்திற்கு அருகிலேயே மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு அருகிலேயே மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. பாறைகள் உருண்டு வருவதால் மக்கள் வீதியில் உறைந்திருக்கிறார்கள்.